வணக்கம். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியிலிருந்து காவேரி கம்பிவேலி நிறுவனத்தின் சார்பில் நான் உங்கள் ஜெகநாதன். உங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தின் சார்பில் இதற்கு முன் யூடியூப் சேனலில் பல வீடியோக்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இப்போ புதிய பல தகவல்கள், அரிய தகவல்கள் நீங்கள் அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கம்பி வேலி உங்களது தோட்டம், வயல் எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதுகாப்பாக அமைக்கணும்னா நீங்கள் தயங்காமல் எங்களை கண்டக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் பாதுகாப்பாக, அருமையாக, கேரண்டியாக, வெரி குவாலிஃபைடு லேபர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் லேபரை வச்சு செஞ்சு கொடுக்குறோம். இப்போ டாட்டா ஆயுஷ் ப்ரமோட் பண்ணிக்கிட்டு வரோம். அதில் டசில் கோட்டிங் இருக்கிறதுனால ஒரு 5 வருஷம் கூடி நீடித்த உழைப்பு உங்களுக்கு கிடைக்குது. சீர்காழிக்கு பக்கத்தில் ஒரு ஏரியாவில் வயலுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். பண்ணை இல்லத்து பண்ணை வயலுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் எங்கள்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களே. ஒவ்வொருத்தருக்காக இந்த குறிப்பிட்ட கால அளவில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தரமான கம்பி வேலி அமைக்கணுன்னாக்க நீங்கள் தயங்காமல் நாட வேண்டிய இடம் காவேரி கம்பி வேலி நிறுவனம் தான். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.